Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சிஸ்டர்ஸ், பிரதர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. இடையில கொஞ்சம் பிஸியாக இருந்தேனா, அதனால் போக வீடியோவே போட முடியல. ஆனால் இடையில கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருந்தேன். அதை வீடியோ எடுத்து என்னால் போட முடியல. அவசரமாக பண்ணி கொடுத்ததுனால நிறைய கே கேள்வி கொஸ்டின்ஸ் வந்துருந்துச்சு. ஏன் வீடியோ போடலை, எப்போ ரெகுலராக வீடியோ போடுவீங்கன்னு வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாவில், யூடியூப்பில் அந்த மாதிரி நிறைய வந்துருந்துச்சு. இன்றைக்கி காலையில் கூட ஒரு கமெண்ட்டை நான் பார்த்தேன் யூடியூப்பில். சிஸ்டர் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன், எனக்கு எதுவுமே புரியலை, நீங்கள் போட்ட வீடியோ எனக்கு ரொம்ப புரிஞ்சுது, அதை பார்த்து நான் ட்ரெஸ் தச்சுட்டேன், ஃபுல் சர்க்கிள் கவுன் தச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இனிமேல் ரெகுலராக போட்டுருவேன். இன்றைக்கி ஒரு நாலு ட்ரெஸ் கட் பண்ணி தைக்க போகிறேன். எனக்கு என்ன பிரச்சனைனா, என் ஃபோனில் வந்து ஒரு வீடியோ தான் எடுக்க முடியுது, அதுக்கப்புறம் ஸ்டோரேஜ் பத்தலை, ஒரு ஃபோன் தானே வச்சுருக்கேன். அதனால் நாலு ட்ரெஸ் பண்ணால் நாலு ட்ரெஸ்ஸையும் வீடியோ எடுக்க முடியாதுங்கிற ஒரே ஒரு வருத்தம் தான். ஒரு ட்ரெஸ் தான் எடுக்க முடியும்னு நினைக்கிறேன். பார்க்குறேன், கண்டிப்பாக நான் ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸாவது வீடியோ எடுக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன். அப்புறம் வந்து இது வந்து சன் கிரேப்பு மீஷோவில் வாங்கினேன். மூணு மீட்டர் கிளாத்து நூற்றி எண்பத்தி ஆறு ரூபா வர்த்து. நூற்றி எண்பத்தாறு ரூபாய்க்கு மூணு மீட்டர் வந்து ரொம்பவே வர்த்தாக தெரியுது. நீங்கள் தேவைன்னா போய் மீஷோவில் வாங்கிக்கோங்க. லிங்க் எப்படி அட்டாச் பண்ணுறது எனக்கு தெரியாது. அதனால் நீங்கள் மீஷோவில் போய் மெட்டீரியல்ஸ், கவுன் மெட்டீரியல்ஸ் அந்த மாதிரி அடிச்சு பாருங்கள், வந்துடும். நல்லாயிருக்கு. இதில் தான் நம்ம தைக்க போகிறோம். இது வந்து லைனிங் நான் வாங்கியிருக்கேன் வண்ணார்பேட்டையில். ஒரு மீட்டர் ஐம்பது ரூபா, மூணு மீட்டர் வாங்கியிருக்கேன். இதில் தான் வந்து நம்ம அன்றைக்கி கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். அதை தான் வீடியோவாக எடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பஃப் ஸ்லீவ் வைக்க போகிறேன். ஏதாவது ஒரு இளநக்கு அந்த மாதிரி வச்சு நம்ம சூப்பராக அன்றைக்கி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற ஓல்டு சாரியில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டும் பண்ணுங்கள். வேறு என்ன வேறு என்ன வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கட்டிங் வீடியோ போட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன். இன்றைக்கே போட்டுருவேன் ரெண்டையும். வாங்க வீடியோக்குள்ளே. சாரி, இது ஒரு சாரி. இது எல்லாமே இன்றைக்கி கட் பண்ணி தைக்கணும். ஆனால் ஏதாவது ஒன்று ரெண்டு தான் வீடியோ போட முடியும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, இதை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஐம்பத்தஞ்சு ரூபா ஒரு மீட்டர் போத்தீஸில் வாங்கியிருக்கேன் கிரேப், ஐம்பத்தஞ்சு ரூபாய். எனக்கு சளியை தான் பிடிச்சிட்டு தொண்டை டெய்லியும் தொண்டை கட்டுது. டெய்லி குளிக்கிறோம்ல. அதனால் ஃபஸ்ட்டு இந்த பாருங்கள், இப்படி கிளாத்தை எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம பாடிக்கு வந்து நம்ம வெட்ட போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்படி ஒரு மடி மடிச்சுக்கோங்க. பாடிக்கு கட் பண்ணுறதுக்கு எப்போதுமே இப்படி தானே கட் பண்ணுவோம். மடித்து மடிப்பு பக்கம் என்ன பக்கம் இருக்குது, ஓப்பன் பக்கம் உங்களை பக்கம் ஆப்போசிட் சைடு இருக்குது. இப்போ எனக்கு வந்து அளவு வந்து எனக்கு எல்லாமே மனப்பாடமாக தெரியும். அதனால் நான் எப்போதுமே இந்த பாடி அளவு இப்போ ஒரு முப்பத்தி ரெண்டு சைஸு, மார்பு சுற்றளவு முப்பத்தி நாலு இருக்கிறவங்க எல்லாருமே இதே அளவை நீங்கள் வச்சுக்கோங்க, எந்த மாற்றமும் வேண்டாம். பதினொன்று வைக்க போகிறேன் நான் அகலம். உடம்பு இது பாடி சுற்றளவு வந்து பதினொன்று இருக்கான்னு பார்த்துக்கிறேன். பதினொன்று இருக்குது, ஒரு பாயிண்ட் கம்மியாக இருக்குது, பரவாயில்ல. இது வந்து எப்படின்னா நம்ம அளவு போக எக்ஸ்ட்ராவே துணி நிறையவே உள்ளே இருக்கும். நம்ம தேவைன்னா பிரித்து விட்டு யூஸ் பண்ணுற மாதிரி எக்ஸ்ட்ராவே துணி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பதினொன்று இருக்குது. இப்போது shoulder to hip shoulder to hip இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பதினஞ்சு நம்மளுக்கு வச்சா போதும். தைச்சதுக்கப்புறம் பதினாலு இருக்கும். இதுதான் கரெக்டாக இருக்கும். பதினஞ்சு நான் வந்து இதை வெட்டி எடுத்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு போட்டு வெட்ட போகிறேன். அப்போ வந்து நம்ம இப்போ முப்பதில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ரொம்ப குழம்பிடும் இப்படியெல்லாம் சொன்னால். ஃபஸ்ட்டு மேலே ஷோல்டர் டு ஹிப் வந்து பதினஞ்சு எடுக்கணுமா, அப்போ பதினஞ்சு பதினஞ்சு முப்பது, முப்பதில் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் கட் பண்ணி இதை ஃபஸ்ட்டு தனியாக எடுத்துக்கிறேன். ஒயிட் இல்லை, இதில் வெட்டினோம்னா நம்ம அக்கா எங்கே போகுது பத்தியா சிஸ்டரு. இப்போ வந்து வெட்டிட்டேன். பாடி வந்து பதினொன்று இருக்குது, மே ஷோல்டர் டு ஹிப் வந்து பதினஞ்சு பதினஞ்சு முப்பது எடுத்திருக்கேன். எதுக்குன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் சேர்த்து வெட்ட போகிறோம். இப்போ இப்படி மடிச்சிக்கலாம். ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் சேர்த்து வெட்டுறதுனால முப்பது எடுத்தேன். இது புரியும், ரொம்ப சொன்னால் புரியாது. இப்போ வந்து எனக்கு முன் கழுத்து வந்து இவ்வளோ வச்சுக்கலாம். ஓகே, அஞ்சே முக்கால் வச்சுக்கிறேன். முன் பக்கத்துக்கு, பின்னாடி வந்து பின் பக்கத்துக்கு. பின்னாடி வந்து வந்து எட்டு வச்சுக்கிறேன். ரொம்ப டீப் இருக்காதுல. கழுத்து அகலம் வந்து ரெண்டரை போதும், தாராளமாக ரெண்டரை போதும், தேவையே இல்லை எக்ஸ்ட்ரா. ஷோல்டர் வந்து மூன்றரை வைக்கிறேன். தைச்சதுக்கப்புறம் வந்து ரெண்டரை தான் இருக்கும், மூணு மூணு அந்த மாதிரி தான் இருக்கும். ஆம்கோல் வந்து நான் ஆறரை வச்சுக்கிறேன். இலை கழுத்து வைக்க போகிறேன். ரொம்ப மேலே ஏறுமோ? ஏறாதுல்ல. அஞ்சே முக்கால் வச்சா ஏறாதுல்ல. அப்போ வந்து இலை கழுத்து மாதிரி வச்சுருக்கேன், எனக்கு தானே. இது வந்து ரெண்டு இன்ச்சி மார்க் பண்ணி இந்த வளைவு போட்டுக்கிறேன். இப்போ வந்து இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச்சில் அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து ஒரு ஒன் இன்ச்சில் அப்படி மார்க் பண்ணுங்கள். பண்ணி இதான் ஒன் இன்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கேயும் கிராஸாக ஒரு கோடு போடுங்க. எதுக்குன்னா இது வந்து ஸ்ட்ரக்சருக்கு, நம்ம இடுப்புக்கிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரக்சராக கிடைக்கிறதுக்காண்டி இந்த இதில் கட் பண்ணணும். ஷோல்ட்ரு சென்டரை கனெக்ட் பண்ணி இதில் இருந்து இந்தா இப்படி போய் இப்படி ஒரு கிராஸாக கோடு நல்லா வராட்டாலும் நம்ம கட் பண்ணும்போது கரெ கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு கிராஸ் போடணும். எதுக்குன்னா இது ரொம்ப முக்கியம். இப்படி கட் பண்ணல அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வயிறு பக்கத்தில் மேலே தூக்கிட்டு இருக்கும், இடுப்பு பக்கத்தில் சைடில் வந்து கீழே இறங்கியிருக்கும். அதனால் இது ரொம்ப கண்டிப்பாக அதை கட் பண்ணியே தீரணும். இந்த இலை மாதிரி கட் பண்ணிக்கிறேன். எப்படி வளைச்சி கட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் வளைச்சி கோடு எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். கட் பண்ணும்போது கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஷோல்டரை கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஆம்கோல் ரெண்டையும் சேர்த்தே நான் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் வந்து கவுனுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஆம்கோல்லாம் ஒரே அளவு தான் கட் பண்ணுவேன், வேறு வேறெல்லாம் கட் பண்ண மாட்டேன். இதையும் நம்ம சேர்த்து இப்படி கட் பண்ணிக்கலாம். நாலு துணியும் சேர்த்து இதையும் நம்ம சேர்த்தே கட் பண்ணிக்கலாம். இப்போ முன் பக்கத்துக்கு நம்ம வெட்டிட்டோம், கட் பண்ணிட்டோம். இதுதான் ஃப்ரண்ட்டு. பேக் வந்து எட்டு இன்ச்சு நீளம் வச்சுருக்கேன், கழுத்து நீளம். இது சும்மா ரவுண்டே வச்சிடலாம். ரவுண்ட் வச்சு ரோப் வச்சு பேக்குக்கும் நம்ம கட் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் இப்போ கட் பண்ணிட்டோம். அவ்வளோதான். ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்ம ஹேண்டுக்கு கட் பண்ணணும். இப்போ பாட்டம்க்கு கட் பண்ணணும். பாட்டம் எவ்வளோ வைக்கலாம் கொஞ்சம் கட் பண்ணணும். வந்து இருக்கிற மிச்ச துணி இருக்குது பார்த்தீங்களா, அப்படி ரெண்டாக நான் மடிச்சுக்கிறேன். ரெண்டாக மடித்து போட்டு இப்போ ஹாஃப் சர்க்கிளில் நம்ம பாட்டம்க்கு கட் பண்ண போகிறோம். தெரியுதா? வீடியோவில் ஃபுல்லாக தெரியுதான்னு பார்த்துக்கோ. எத்தனை ஸ்டிக்கரு இந்த இதுதான் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த போத்தீஸில் வாங்கினா ஸ்டிக்கர் ஆயிரத்தெட்டு ஸ்டிக்கர் வச்சுருப்பாங்க. அதில் ஒரு மீட்டர் துணிக்கு ஒம்பது ஸ்டிக்கருங்கிற மாதிரி எத்தனை ஸ்டிக்கர். இப்போது ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் இழுத்து விட்றா. இந்த ஒரு புக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே தூக்கி இப்படி போடணும். சுருக்கு எதுவும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. உள்ள ஏதோ துணி எதுவும் மடங்கி இருக்குதா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம பாடி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இதை வந்து இப்படி ரெண்டாக மடிங்க. ரெண்டாக இப்படி மடித்து இப்படி இப்படி வைங்க. இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டு நம்ம வந்து சென்டரை கணக்கு பண்ணி வைக்கணும். இந்த இது வைக்கிறது கூட சென்டரை கணக்கு பண்ணி தான் வைக்கணும். எப்படின்னா இந்த இருக்கு பாருங்க, இந்த முக்கு வந்து சென்டரில் இருக்கா அந்த அதுதான். இப்போ வந்து இங்கிட்டு கொஞ்சம் இங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் கேப் இருக்குது. எதுக்குன்னா நம்ம இது போட்டுட்டு வளைவாக தான் நம்ம போட போகிறோம். வளைவாக போட்டு கட் பண்ணி இதை ஜாயின் பண்ணும்போது ரெண்டும் ஈவனாக வந்துடும். அதுவும் இல்லாமல் இங்கே டாட் பிடிப்போமா, அப்போ இதோட அளவு குறையும். அதனால் ரெண்டு பக்கமும் கொஞ்சம் துணி இருக்கிற மாதிரியே வச்சுட்டு மார்க் பண்ணி ஒரு வளைவாக போட்டுக்கலாம். ம் இந்த வளைவாக போட்டு கட் பண்ணி இங்கே டாட் பிடிச்சி ஜாயின் பண்ணும்போது சேமாக வந்துடும். எனக்கு வந்து நான் ஹைட்டு வந்து எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிறேன். ஹைட்டு வந்து எனக்கு இருபத்தி ஒன்பது போதும். நான் முப்பத்தொன்று வைக்கிறேன். முப்பத்தொன்று வச்சு மடிச்சு அடித்து நான் இருபத்தொம்போதுக்கு கொண்டு வந்துடுறேன். ஹிப் டு பாட்டம் வந்து முப்பத்தி ஒன்று வைக்கிறேன். இப்படி வச்சு மார்க் பண்ணும்போது இங்கே தெரியுதா, நீ கிராஸாக வச்சுருக்க ஃபோனையா நேராக வைக்க மாட்டேற. டேப்பை வந்து மேலேயும் கொஞ்சம் நகட்டணும், கீழேயும் கொஞ்சம் நகட்டணும். மேலேயும் நகட்டி நகட்டி கொண்டு போகணும். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பார்த்தேன், எனக்கு அந்த வளைவு வரல, முன்ன இங்கே சென்டரில் வந்து கீழே இறக்கமாக இருக்குது, சைடில் வந்து ஹைட்டு கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது எப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, இந்த இப்போ ஃபஸ்ட்டு இங்கே வச்சு நான் ஹைட்டு மார்க் பண்ணியிருக்கேன்னா இப்படியே இந்த ஒரே இடத்துல வச்சு நீங்கள் மார்க் பண்ணியிருப்பீங்க. அதனால் நான் சைடில் வந்து ஏறிட்டு போயிருக்கும். அதனால் என்ன பண்ணணும்னா மேலேயும் இப்படி வச்சு மார்க் பண்ணிவிட்டு டேப்பை நகட்டிக்கிட்டே போகணும். ஒரே இடத்துல வச்சு நீங்கள் மார்க் பண்ணால் ஏற்ற இறக்கம் வரதான் செய்யும். டேப்பை அப்படி நகட்டிகிட்டே தான் போகணும். பார்த்தீங்களா, அந்த மாதிரி நகட்டிக்கிட்டே போய் தான் மார்க் பண்ணணும். முப்பத்தி ஒன்றில் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிக்கலாம். ஏ டேப் இருக்கோ, இப்படி தான் டேப்பை உள்ளே போட்டு துணியில் போட்டு வெட்டிடுவேன். இத்தனை டேப்பு. வீடியோக்காக நீ இருமலை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கியா என்ன? ஆ அப்படிலாம் இல்லை, நான் எடிட் பண்ணிக்கிறேன். நான் எடிட் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். இருமா வீடியோக்காக இருமாம நீ கண்ட்ரோல் பண்ணி மூச்சு முட்டிடாம ஹாஸ்பிட்டல் கூட போய் நில தூக்கிட போக முடியாது.
இல்ல அப்படிலாம் இல்ல.
இந்த சைடை வந்து இந்த வந்து சைடில் வந்து ஒரு இது ஓப்பன் ஆகும், ஒரு இது க்ளோஸ்டாகவும் இருக்கும். நம்ம அதை ஒன்றை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப கவனம். இந்த சைடு கட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த சைடு கட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு பீஸ் பீஸாக கிடச்சிரும் ட்ரெஸ் வந்து, அதாவது வேஸ்ட் ஆயிரும்னு சொல்கிறேன். அதனால் இந்த சைடு கட் பண்ணுங்கள் சைடை.
இதுதான் வந்து ஹாஃப் சர்க்கிள். நான் விரித்து காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஹாஃப் சர்க்கிள் கவுன் வந்து வந்து ஹாஃப் சர்க்கிள் கிடைச்சிருச்சு நமக்கு. இதை மடித்து நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். இப்போது இதில் வந்து கைக்கு வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு ஏழு வச்சுக்கலாமா? இது வந்து ரொம்ப ஷார்ட் பஃப் இல்லை, கொஞ்சம் லென்த்தாக நான் வைப்பேன், அதுதான் எனக்கு பிடிக்கும். இப்போ வந்து இருக்கிற மிச்ச துணியை இதுலேயும் உண்டு, இந்த ரெண்டு பார்ட்டாக இருக்கும். இப்படி வச்சு இப்படி மடிச்சிக்கலாம். கை அகலம் வந்து ஒன்பது வைக்கணும். பாடி சுற்றளவு நம்ம பதினொன்று வச்சுருக்கோம்னா கை அகலம் ஒன்பது வைக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒன்பது வச்சுக்கோங்க. அகலம் வந்து ஒன்பது வச்சுருக்கேன். இப்போ வந்து கை நீளம் வந்து நான் ஏழு வச்சுக்கிறேன். பஃப் வச்சு கீழே ஒரு பெல்ட் மாதிரி கொடுப்போம் இல்லையா, அதனால் அதுக்கு தனியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ ஹைட்டு வந்து நான் ஏழு வச்சுக்கிறேன். இல்லை எட்டு வைக்கலாமா? ஏழு போதும் தானே? போதும், ஏழு போதும். இது வந்து நான் வைக்கிற வந்து ஒரு விதமான ஒரு மாடல் பஃப்பு. ரொம்ப பஃப் இல்லாமல் ரெண்டு சைடும் பஃப் இருக்கிற மாதிரி ஒரே ஈவனாக சிசர் இதாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எதுக்குன்னா இப்போ நீளமும் அகலமும் மட்டும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்படி மாற்றி வச்சுக்கலாம். இது வந்து க்ளோஸ்டான பக்கம் வந்து என்கிட்ட இருக்குது, ஓப்பன் பக்கம் வந்து ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கேருந்து ஒரு மூணு இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேருந்து இப்படி ஒரு வளைவு போட போகிறோம். இந்த வளைவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நீங்கள் வந்து சரியாக போடலைன்னா ட்ரெஸ்ஸே வீணாக போன மாதிரி அசிங்கமாக வந்துடும். நிறைய மிஸ்டேக்ஸ் வரும். இங்கே அந்த இதெல்லாம் அந்த வளைவுலாம் கரெக்டாக வராது. அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒரு கிராஸாக கோடு போடணும். அது நீங்கள் ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு கம்மியாக வந்து இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு நான் கேப் இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். இந்த வளைவு வந்து நான் குத்து மதிப்பாக போடுவேன். எனக்கு அப்படி தெரியாது, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னா ஒன்பது இன்ச்சு டோட்டல் அகலம் வச்சுருக்கோம். இங்கேருந்து மூணு இன்ச்சில் புள்ளி வச்சுருக்கேன். இங்கேருந்து மூணு இன்ச்சு மூணு இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி இப்படியே கொண்டு வந்து வளைச்சி கொண்டு வாங்க. அவ்வளோதான், சிம்பிள். இப்போ நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். இந்த வளைவு கட் பண்ணால் தான் நமக்கு ஆம்கோல் கிட்ட ஹேண்டு கிட்ட எந்த பிரச்சனையுமே வராது. ஹேண்டு கட் பண்ணிட்டோம். இப்போ மெயின் துணியை நம்ம கட் பண்ணிக்கலாம்.
மெயின் துணியை விரித்து இதில் பாடியை விரித்து வச்சுக்கலாம். பாடி ஹேண்டு எனக்கு அந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு, கிளிப்பச்சை கலர். இதே பேசாமல் இது கோயிலுக்கு போட முடியாத நடக்கையில் கசகசன்னு இருக்கும்.
ஏன்?
கிரேப்பில் காட்டன் தான் செட் ஆகுங்க கவி நடக்கிறதுக்கு.
ம்.
பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபோட்டோ எடுத்துக்கோ தம்ப்நெயிலுக்கு. இப்போ மடித்து இப்படி, அதாவது மெயின் துணி நல்ல பக்கத்துக்கு மேலே நான் வச்சுருக்கேன். தைக்கும்போது அப்படி தானே வச்சு தைப்போம். அதனால் எப்பவுமே ரெடியாக நான் அப்படி வச்சுக்கிறேன். இப்போ ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து நம்ம பாட்டமுக்கு வெட்டுவோம் இல்லையா, அதற்கு தேவைப்படும். அதனால தனியாக எடுத்து வச்சுக்கிறேன்.
கரெக்டாக இருக்கும்.
நல்ல அகலமும் கூட இருக்குது பத்தியா. மீஷோவில் கூட நல்லா அகலமாக வச்சுருக்காங்க.
ஒத்துதான்.
ஷாப்ஸ்க்கு போனால் அகலமாக கிடைக்க மாட்டேங்குது. இப்போ நான் ரெண்டாக மடிச்சு போட்டிருக்கேன். இப்போ இந்த ஒரு முக்கை தூக்கி அந்த சைடு போடணும்.
கரெக்டாக இருக்குது.
ம் அதை எடுத்து போடுங்க. சூப்பராக இருக்குது இந்த இது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அங்கே மட்டும் கரெக்டாக இருக்கும்.
ஓகே, இப்போ வந்து நான் சொன்னேன் இல்லையா, பாடி பாட்டமுக்கு கட் பண்ணுறதுக்கு தேவைப்படும். என்னைய காட்டல, குத்த வச்சு உட்காந்துருக்கேன்.
ஆஹா.
இப்போ அதே மாதிரி சேம் லைனிங் பாட்டம் எடுக்கணும் இல்லையா, அப்படி சென்டராக கனெக்ட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் one inch one inch gap இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சென்டராக கனெக்ட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ சேம் அதே மாதிரி கொஞ்சம் வளைவாக தான் நம்ம கோடு போட்டு கட் பண்ண போகிறோம். இப்போ முப்பத்தி ஒன்று அதில் வச்சேனா,
ம்.
அதில் முப்பத்தி அம்மா அதில் முப்பத்தி ஒன்று வச்சேன். முப்பத்தி ரெண்டில் மார்க் பண்ணிக்கிறேன். லைனிங் வந்து முப்பத்தொன்னில் மார்க் பண்ணேன். அதோட மெயின் துணி ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கணும். டேப்பை நகட்டி முப்பத்தி ரெண்டில் மார்க் பண்ணிக்கிறேன். நான் மார்க் பண்ணுறது உங்களுக்கு தெரியாது, ஏன்னா கலர் அப்படி, சாக் பீஸ் அப்படி. மேலே நகட்டி கீழே நகட்டி முப்பத்தி ரெண்டு, மேலே நகட்டி கீழே நகட்டி முப்பத்தி ரெண்டு.
மேலே நகட்டி கீழே நகட்டி முப்பத்தி ரெண்டில் மார்க் பண்ணிக்கலாம். இப்படி ஒயாமல் சொன்னால் தான் உங்களுக்கு மைண்டில் நிற்கும். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஓரம் லைனிங்கில் நம்ம கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி சேம் இதில் கட் பண்ணி விடணும். பாட்டம் கட் பண்ணிட்டோம். ஹாஃப் சர்க்கிள் பாருங்கள், எவ்வளோ ஃப்ளோ ஃப்ளேர் இருக்குது. போதும், ஃபோட்டோ எடுத்துக்கோ, ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஹேண்டுக்கு வந்து கட் பண்ணணும். ஹேண்டுக்கும் சம்சா ரோப்பு வைக்கிற சம்சாவுக்கும் கட் பண்ணணும். இதுதானே பாட்டம்.
ஆ.
இப்போ அந்த மடிப்பாக இருக்கா, இது கிராஸாக இருக்குது, நம்ம நேராக போட்டுக்கலாம். அது வந்து ஏழு வச்சனா
ம்.
நீளம். இப்போ வந்து அதில் வந்து மெயின் நான் லைனிங் வந்து கரெக்டான அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். மெயின் துணியை மட்டும்தான் நான் பஃப் வைக்க போகிறேன். உள்ள உள்ள லைனிங் வந்து பஃப் வைக்கலை. ஆமாம், இப்போ வந்து அதுக்கு அகலம் ஏழு நீளம் வந்து ஏழு வச்சோமா, அதே மாதிரி ஏழில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அகலம் வந்து எவ்வளோக்கு பஃப் வைக்க போகிறோம், எந்த அளவுக்கு நம்மகிட்ட துணி இருக்குது அவ்வளோத்தையும் கட் பண்ணி இருக்கிற துணியை பஃப் வச்சுக்கலாம். ஒன்பது வச்சோமா, ஒன்பதுனா ஒரு அஞ்சு இன்ச்சு கூட்டி பதினாலு வச்சுக்கலாமா? ஓகே, இது இந்த அளவுக்கு நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
கீழே நீளம் வந்து நீளம்.
என்னடா நம்ம மூணு இன்ச்சில் கட் பண்ணுவோம்ல,
ஆ ஓகே.
இங்கே வந்து தேவையில்லை, ஏன்னா மூணு இன்ச்சில் இது கட் பண்ணிடுவோம்ல, புரிஞ்சுதா?
ஆ.
ஃபஸ்ட்டு நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் வந்து உங்களுக்கு அந்த லைனிங் துணியை வச்சு காமிச்சா தான் உங்களுக்கு புரியும். பஃப் ஹேண்டை பொறுத்த வரையும் இவ்வளோ துணி தேவை அவ்வளோ துணி தேவை அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு எவ்வளோ துணி இருக்கோ அந்த அளவுக்கு பஃப் வச்சுட்டு போயிடலாம், அவ்வளோதான். இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக பஃப் வச்சுக்கலாம், எக்ஸ்ட்ரா இருக்குன்னா நிறைய பஃப் வச்சுக்கலாம். இருக்கிற துணி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போ இவ்வளோ துணி என்கிட்ட இருக்குது, அதனால இவ்வளோத்தையும் நான் பஃப் வைக்க போகிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரான பஃப் தான் கிடைக்கும். சேம் அதே மாதிரி லைனிங் வெட்டின மாதிரி இங்கேருந்து மூணு இன்ச்சில் புள்ளி வச்சு மார்க் பண்ணி இப்போ இங்கேருந்து நம்ம மூணு இன்ச்சுக்கு கொண்டு வந்தோமா, இப்போ இங்கேருந்து ஒரு வளைவு போட போகிறோம், அவ்வளோதான், சிம்பிள். போட்டு இதையும் கிராஸாக ஒன்றரை இன்ச்சுக்கு வெட்டின மாதிரி கிராஸாக வெட்டிடலாம். இருக்கிற துணியிலே வெட்டி பஃப் வச்சுக்கணும். பஃப் எப்படி வைக்கணும்னா இங்கேருந்து இப்போ இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வரைக்கும் பஃப் வைப்பேன் நான். இது வரைக்கும் பஃப் வச்சோடனே பார்க்கும்போது இது இந்த அளவுக்கு இது வந்துடும், குறைஞ்சிரும். மெயின் துணி வந்து லைனிங் அளவுக்கு குறைஞ்சிரும். இது ஃபுல்லாக பஃப் வச்சு இப்படி கொண்டு வந்து நான் இந்த அளவுக்கு கொண்டு வந்துடுவேன். அப்புறம் சுற்றி அடிக்கணும், அவ்வளோதான். இதுதான் பஃப் ஹேண்டு. இது புரிஞ்சுதா என்னென்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பஃப் ஹேண்ட் வச்சுட்டு அடியில் ஒரு பெல்ட் மாதிரி கொடுத்து தைப்பேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு வந்து துணி வேணும், அது நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவை, இவ்வளோதான் தேவை. ஓகே, ஒரு ஒன்றரை இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ விட்டு நம்ம அடியில் கொடுத்து மடித்து அடிக்க போகிறோம், அவ்வளோதான். அது ஸ்டிச்சிங் வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க, போதும். இதுதான் அடியில் கொடுக்குற பெல்ட் ஹேண்டுக்கு. இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாடிக்கு கட் பண்ணியாச்சு, பாட்டம்க்கு கட் பண்ணியாச்சு, ஹேண்டுக்கு கட் பண்ணியாச்சு. சம்சா வைக்கணும் இல்லையா, நம்ம ரோப் வச்சு இந்த கலரில் ரோப் இருக்காடா
பார்க்கணும்.
பார்க்க, ரெண்டு மடிப்பாக நான் போட்டிருக்கேன் துணியை. இப்போ மொத்தம் ரோப் வச்சு அவ்வளோதான், அவ்வளோதான். ஒரு கவுன் வந்து Short Gown வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். நான் அதில் போய் பேசிக்கிறேன். ஹாய். ஐயோ, ஸ்டாண்டில் ஃபோன் இப்போ மறுபடியும் வேலையை காமிக்க பற்றியா, நிற்க மாட்டேங்குது. கட்டிங் வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். முப்பத்தி ரெண்டு சைஸு முப்பத்தி நாலு சைஸு இருக்கிறவங்களுக்கு இதே அளவை நீங்கள் வச்சுக்கலாம். முப்பது இருக்குன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. முப்பத்தி ஆறு முப்பத்தெட்டு அப்படியே சைஸ் கூட கூட இதுலேருந்து கொஞ்சம் கூட்டிக்கலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். புரியலைன்னா என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். Tata, see you.